சோஃபாவில் அமர்ந்தபடி மாப்பிள்ளையின் புகைப்படத்தை பார்த்து கொண்டிருந்தார் தந்தை பட்டாபி. அப்போது கையில் தேநீர் கப்புடன் அங்கே வந்த மகள் ரேவதி, யாருப்பா இவரு என்று கேட்டதும் தந்தை பட்டாபி, இவரு பார்க்க எப்படிமா இருக்காரு? நல்லா தான் இருக்காரு. ஏன்பா அதை என்கிட்ட கேட்குறீங்க என்று ரேவதி கேட்டதும், இவர்தான் நான் உனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளம்மா. என்னது, இவர்தான் நீங்க எனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளையா என்று ஆச்சரியத்துடன் கேட்டாள் ரேவதி. அதனை கேட்டதும் பட்டாபி, ஆமாமா, பையன் பேரு குருமூர்த்தி, அப்பா அம்மா ரெண்டு பேரும் கிடையாது, நம்ம ஆபீஸ்ல தான் வேலை செய்யறான். பையன் தங்கமான பையன். அப்பா எனக்கு இந்த பையனை பிடிக்கலப்பா, போட்டோல பார்க்கும்போதே வயசான ஆள் மாதிரி இருக்காரு, இவரை போய் என்ன கல்யாணம் செஞ்சுக்க சொல்றீங்களே, என்னால அதெல்லாம் முடியாது என்று ரேவதி சொன்னதும், உன்கிட்ட நான் என்ன பர்மிஷன் கேட்டனா? அம்மா இல்லாத பொண்ணாச்சே, நாம கண்ணை மூடுறதுக்குள்ள உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலாமேன்னு நினைச்சேன். எனக்கு அப்புறம் நம்ம ஆபீஸை ஒரு பொறுப்பான ஆள்கிட்ட ஒப்படைக்கணும்னா அதற்கு குருமூர்த்தி தான் சரியான ஆளு. அவன் ஆபீஸை மட்டும் இல்ல, உன்னையும் ரொம்ப நல்லா பார்த்துப்பான். அப்பா அம்மா இல்லாத பையன், அதனால கல்யாணத்துக்கு பிறகு மாமனார் மாமியார் பிரச்சனை கிடையாது. இந்த வீட்டையும் உன்னையும் ரொம்ப நல்லா பார்த்துப்பான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குமா? அதை கேட்டதும் ரேவதி, எதுக்காக என்னை கேட்காம இப்படி ஒரு முடிவெடுத்தீங்க? ஏன் என்னை இவரை கல்யாணம் செஞ்சுக்க சொல்லி இப்படி கட்டாயப்படுத்துறீங்க? அப்படி என்ன இவர் உலகத்துல இல்லாத மாப்பிள்ளை என்று கேட்டதும் தந்தை பட்டாபி, உனக்கு குருமூர்த்திய பத்தி என்ன தெரியும்? குருமூர்த்தி ஆபீஸ்குள்ள நுழைஞ்சாலே போதும், எம்ப்ளாயி எல்லாரும் கிடுகிடுன்னு நடுங்குவாங்க. வேலை மட்டும் சரியா நடக்கலைன்னா அவ்வளவுதான், யாரையும் தயவு தாட்சணியோட பார்க்க மாட்டான், எல்லாரையும் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு தான் விடுவான். நேத்து கூட என்ன நடந்தது தெரியுமா? என்ன நடந்தது என்று ரேவதி கேட்டதும், பத்து மணி இருக்கும், என்னப்பா இன்னும் வீட்டுக்கு போகலையான்னு குருமூர்த்தியை பார்த்து கேட்டேன். அதற்கு அவன் என்ன சொன்னான்னு தெரியுமா? எனக்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு சார், வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போறேன்னு சொன்னான். அவன் சொன்னதை கேட்டதும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் என் முதலாளி கிட்ட சொன்னதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அவனை பார்க்கும்போது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் என்னையே பார்க்கிற மாதிரி இருக்கும். குருமூர்த்தியும் என்ன மாதிரியே உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பான். உடனே மகள் ரேவதி, அப்பா எனக்கு விருப்பம் என்று எதுவும் கிடையாதா? அது எப்பவுமே நீங்க காது கொடுத்து கூட கேட்க மாட்டீங்களா? எனக்கு வரப்போறவரு எப்படியெல்லாம் இருக்கணும்னு நான் எவ்வளவு கனவு கண்டிருப்பேன். அதுக்கு கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லாத ஒருத்தரை கூட்டிட்டு வந்து கல்யாணம் செஞ்சுக்க சொன்னா என்னால முடியாது. கல்யாணம் என்பது வாழ்க்கையில ஒரு முக்கியமான பகுதி. இத்தனை நாளா உங்க சொல் பேச்சு கேட்டுதானே நான் இந்த வீட்டுல இருந்தேன். கல்யாணமும் உங்க விருப்பப்படிதான் நடக்கணும்னா அது எப்படிப்பா என்று கோபித்து கொண்டாள்.
அதை கேட்டதும் தந்தை பட்டாபி, இப்ப நீ சொன்னியே கல்யாணங்கிறது வாழ்க்கையில ஒரு முக்கியமான பகுதி என்று, அதுக்காக தான் சொல்றேன். அந்த முக்கியமான பகுதி உன் வாழ்க்கையை சீரழிச்சிடக்கூடாது பாரு. உன்னை எதுக்கும் உதவாத ஒரு உதவாக்கற கையில நான் கட்டி கொடுத்துட கூடாது பாரு. அதுக்காக தான் சொல்றேன், நீ கல்யாணம் செஞ்சுக்கிட்டா குருமூர்த்தியை தான் கல்யாணம் செஞ்சுக்கணும். இதுதான் என்னோட முடிவு. இதுக்கு நீ ஒத்துக்கல நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது என்று கோபமாக பேசிவிட்டு தன் அறைக்கு சென்றவர் கதவை படார் என்று சாற்றிக் கொண்டார். அதை பார்த்து பயந்த ரேவதி, ஒருவேளை நான் சம்மதம் சொல்லலேனா, அப்பா ஏதாவது விபரீத முடிவு எடுத்துட்டா என்று பயந்தவள் வேகமாக சென்று கதவை தட்ட சிறிது நேரத்தில் கதவை திறந்து வெளியே வந்த தந்தை பட்டாபியை பார்த்ததும் மகள் ரேவதி, எதுக்காக இப்படி கதவை படார்னு சாத்திட்டு உள்ள போனீங்க? நான் பயந்து போயிட்டேன் தெரியுமா? கவலைப்படாத, உன் கல்யாணம் முடியாம நான் எதுவும் செஞ்சுக்க மாட்டேன் என்றார். பிறகு வேறு வழியின்றி ரேவதியும் குருமூர்த்தியை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் தெரிவித்தாள். பிறகு அடுத்த முகூர்த்தத்திலேயே ரேவதி மற்றும் குருமூர்த்தி இருவருக்கும் பட்டாபியின் சொந்த ஊரில் உள்ள குலதெய்வ கோவிலில் கல்யாணமும் நடந்து முடிந்தது. திருமணம் முடிந்த அன்று இரவு தன்னை அலங்காரம் செய்து கொண்டு கையில் ஒரு பால் செம்புடன் முதலிரவு அறைக்குள் நுழைந்த ரேவதி பல கனவுகளோடு தங்களின் வாழ்க்கை பற்றி ஏதேதோ சிந்தித்தவளாய் தன் கணவனுடன் வாழப்போகின்ற வாழ்க்கையை கற்பனை செய்தபடி உள்ளே நுழைந்தபோது அங்கே செய்தித்தாளை புரட்டி கொண்டிருந்த கணவன் குருமூர்த்தி மனைவியை பார்த்ததும், லைட்டை அணைக்கட்டுமா என்று கேட்டதும், இல்ல, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று ரேவதி கூறியதும், இப்பவே மணி பத்தாச்சு, பெரியவங்க சொன்ன மாதிரி எல்லாம் சரியான நேரத்துக்குள்ள நடந்து முடியணும் என்று சொன்னதும் ரேவதி, இல்ல அது வந்து போதும் போதும் நிறுத்து, சீக்கிரம் தூங்கினால்தானே காலையில சீக்கிரம் எழுந்திருக்க முடியும், காலையில எனக்கு முக்கியமான டெண்டர் வேற இருக்கு என்று கூறியதும் முதல் நாளிலேயே ரேவதியின் மனம் சுக்கு நூறாக நொறுங்கி போனது. மறுநாள் காலை சூரியன் உதயமானதும் கட்டம் போட்ட சட்டையும் கருப்பு நிற பேண்டையும் போட்டுக்கொண்டு கையில் ஒரு ஃபைலுடன் தன் மூக்கு கண்ணாடியை சரி செய்தபடியே வெளியே வந்தார் குருமூர்த்தி. அங்கே வாசலில் மாமனார் பட்டாபி, டெக்கரேஷன் நல்லா இருந்ததுன்னு மறக்காம சொல்லு, நீ உங்க முதலாளி கிட்ட எல்லா வரவு செலவும் முடிச்சாச்சுன்னு மறக்காம சொல்லிருப்பா என்று பேசிக்கொண்டிருக்க குருமூர்த்தியை பார்த்த மாமனார் பட்டாபி, என்னப்பா கையில ஃபைலோட எங்கே கிளம்பிட்ட என்று கேட்டதும், நாளைக்கு முக்கியமான டெண்டர் இருக்கு, அதனால மெயில் எல்லாம் செக் பண்ணி இப்பவே நாம அவங்களுக்கு ரிப்போர்ட் அனுப்பணும், இல்லை எனில் டெண்டர் நம்ம கைவிட்டு போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு என்று சொன்னதும் பட்டாபி, இதுக்கு ஏன்பா நீ போற, வேற யார்கிட்டையாவது இந்த ஃபைலை கொடுத்து விட வேண்டியது தானே என்று சொன்னதும் குருமூர்த்தி, மத்தவங்களை நம்பி இவ்வளவு பெரிய பொறுப்பை ஒப்படைக்க முடியாதே, அதனால தான் நானே நேர்ல போய் வேலையை முடிச்சிட்டு வரலாம்னு இருக்கேன் என்று கூறியதும் மாமனார் பட்டாபி, சரிப்பா, இருந்தாலும் கல்யாணமே இப்பதானே முடிஞ்சிருக்கு, இன்னும் ஒரு வாரம் லீவ் எடுத்துட்டு பிறகு நீ ஆபீஸுக்கு போகலாமே. இல்ல மாமா, என்ன இருந்தாலும் நம்ம வேலைய நாம செய்யற மாதிரி வருமா? ஆமா, நீங்க காசிக்கு போறதா சொன்னீங்களே, ஃப்ளைட் எத்தனை மணிக்கு என்று கேட்டதும் பட்டாபி, மதியம் மூணு மணிக்குப்பா, நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன், நீ சொன்ன மாதிரி டெண்டர் வேலையை முடிச்சிட்டு வா என்றார்.
பின்பு அங்கே வந்த ரேவதியை பார்த்ததும் குருமூர்த்தி, ரேவதி எழுந்திருச்சிட்டியா? நீ ரொம்ப டயர்டா படுத்திருந்த. சரி, உன்னை எழுப்ப வேண்டாம் என்றுதான் நானே ஆபீஸுக்கு கிளம்பிட்டேன். சரி, நான் வர்றேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து குருமூர்த்தி சென்றார். அவர் அங்கிருந்து சென்ற பின்பு பட்டாபி தன் மகள் ரேவதியை பார்த்து, பார்த்தாயா, இந்த பையனை தான் நீ வேணா வேணான்னு பிடிவாதமா இருந்த. பாரு, வேலையில் எவ்வளவு பர்ஃபெக்ஷன். கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே வேலைக்கு கிளம்பிட்டாரு. இந்த காலத்துல எத்தனை பேருக்கு இந்த பொறுப்பு இருக்கு? கல்யாணத்தை சாக்கு காட்டி மாச கணக்குல லீவு கேட்டவங்கள தான் என் வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேன். ஆனா குருமூர்த்தி அப்படி இல்லை. இவனை பார்க்குற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னைய பார்க்குற மாதிரியே இருக்கு. இனிமே நான் திருப்தியா காசிக்கு போவேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றார். மறுநாள் காலை ரேவதி சமையலறையில் சமையல் செய்து கொண்டிருக்க தொலைபேசியின் சத்தம் கேட்டு அங்கே சென்றபோது ரேவதியின் தோழி, என்னடி கல்யாணத்துக்கு ஒரு இன்விடேஷன் கூட நீ அனுப்பல? அருணா இப்பதான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா, உனக்கு காலேஜில் யாரும் ப்ரொப்போஸ் பண்ணவே இல்லையா? அதுல யாரையாவது ஒருத்தரை நீ செலக்ட் பண்ணியிருக்கலாமே. எதுக்காகடி உன்னை விட பதினஞ்சு வயசு பெரியவரை கல்யாணம் செஞ்சுக்கிட்ட? என்ன இருந்தாலும் உனக்கும் அவருக்கும் இத்தனை வயசு வித்தியாசம் இருந்தா எப்படி உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்? தன் கணவனை விட்டு தராத ரேவதி தன் தோழியிடம், இல்லடி, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லை. எனக்கு நிறைய ப்ரொபோசலாக வந்ததுதான். ஆனா எனக்கு என்னமோ இவரை தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. என் புருஷன் நீ நினைக்கிற மாதிரி இல்லை, அவர் ரொம்ப ரொமான்டிக். எனக்கு சர்ப்ரைஸ் பண்றதுன்னா அவருக்கு அவ்வளவு இஷ்டம். அப்படியா? அப்பனா பரவாயில்லதான். ஆமா, நீங்க ஹனிமூனுக்கு எங்கே போறீங்க? ஹனிமூனுக்கு பிளான் பண்ணியாச்சா என்று தோழி மீண்டும் கேட்க, ஹனிமூனா? அதான் நான் சொன்னேனே, என்னோட புருஷன் ரொம்ப ரொமான்டிக். பேசும்போது காதல் மழையா பொழியுவாரு. அவருக்கு எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுனா ரொம்ப இஷ்டம் இல்லையா? அதனால ஹனிமூன் கூட ரொம்ப சர்ப்ரைஸா சீக்ரெட்டா மெயின்டைன் பண்றாரு. சரிடி, எனக்கு ரொம்ப வேலை இருக்கு, நான் உனக்கு இன்னொரு நாள் கூப்பிடுறேன் என்றவள் போனை கட் செய்த பிறகு, அடுத்தவன் குடும்பத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க எவ்வளவு ஆர்வம் என்று சொல்லிக்கொண்டே தொலைபேசியை விரல்களால் அசைக்க, அதில் அவள் தோழி அவள் கணவனுடன் சேர்ந்து பதிவிட்ட வீடியோவை பார்த்ததும் ரேவதிக்கும் தன் கணவனுடன் சேர்ந்து அதுபோல் சினிமா பாடலுக்கு நடனமாடி பதிவிட வேண்டும் என்ற ஆர்வம் தோன்றியது. உடனே அலுவலகத்தில் இருந்து வீட்டிற்கு வந்த தன் கணவன் குருமூர்த்தியை பார்த்து, என்னங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவங்க கணவரோடு சேர்ந்து டான்ஸ் ஆடி சமூக வலைத்தளங்களில் வீடியோ பதிவிடுறாங்க. எனக்கும் அது மாதிரி பண்ணணும்னு ரொம்ப ஆசையா இருக்குங்க என்றாள். அதை கேட்டதும் குருமூர்த்தி, ஐயையோ, எனக்கு இந்த டான்ஸ் எல்லாம் சின்ன வயசுல இருந்தே சுத்தமா வராது. ஸ்டேஜில் ஏதாவது டான்ஸ் ஆடணும்னு கூப்பிட்டா கூட நான் போகவே மாட்டேன். எனக்கு இந்த ரீல்ஸ் எல்லாம் சுத்தமா வராது ரேவதி, என் ஆளை விடு என்றார். உடனே மனைவி ரேவதி, எனக்காக இந்த ஒரே ஒரு முறை மட்டும் என்று கெஞ்ச, தயவு செஞ்சு என்ன கம்பல் பண்ணாத, எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது என்று மீண்டும் கூறியதும் ரேவதி, ஒரே ஒரு முறை மட்டும்தான், அதுக்கப்புறம் நான் உங்களை கம்பல் பண்ண மாட்டேன் என்று சொல்லிவிட்டு தொலைபேசியின் முன்பு நின்று இருவரும் நடனமாடி கொண்டிருந்தனர்.
சிறிது நேரத்தில் தரையில் கிடந்த வாழைப்பழ தோல் வழுக்கி குருமூர்த்தி கீழே விழுந்தார். பின்பு பதறிய ரேவதி அவனை கைத்தாங்கலாக தூக்கி கொண்டு குடிக்க தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தார். தண்ணீரை வாங்கிய குருமூர்த்தி, ரேவதி, தயவு செஞ்சு இனிமே இந்த கோமாளித்தனமெல்லாம் செய்ய சொல்லி என்னை கட்டாயப்படுத்தாத. உனக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது பிஹெச்டிக்கு அப்ளை பண்ற வழியை பாரு. இனிமே இந்த கோமாளித்தனத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டு படிக்கிற வழியை பாரு ரேவதி என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். மறுநாள் காலை இருவரும் கோவிலுக்கு செல்வதற்காக தயாராகி கொண்டிருந்தனர். அந்நேரம் ரேவதி சாலையில் அவளை கடந்து சென்ற ஒரு புதுமண தம்பதியை பார்த்ததும் அவர்களைப் போன்றே தானும் தன் கணவனின் கையை பிடித்து கொண்டு காதலோடு சாலையில் நடக்க வேண்டும் என்று விரும்பினாள். அதனால் கோவிலில் இருந்து வெளியே வந்த பிறகு குருமூர்த்தியின் கையை இறுக பற்றி கொண்டவள் கணவனின் தோளில் சாய்ந்தபடி நடந்து வர அதனை விரும்பாத கணவன் குருமூர்த்தி, ரேவதி, முதல்ல கையை விடு, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? நான் உங்க மனைவி தானே, நான் என்ன உங்க கள்ளக்காதலியா? எனக்கு உங்க கையை பிடித்து நடந்து வரக்கூட உரிமை இல்லையா? உனக்கு கொஞ்சம் கூட டீசன்சியே இல்லையா? இங்க பாரு, இப்படி கையை பிடிச்சு நடக்கிறது, தோல்ல சாயறது, இது எல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. வெளியே வரும்போது இதெல்லாம் பண்ணாத, எதுவா இருந்தாலும் நாலு சவத்துக்குள்ள பார்த்துக்கலாம் என்று சொன்னதும் அவளின் மனம் வாடி போனது. பின்பு தன் கணவனை மாற்ற பலமுறை முயற்சி செய்தும் அவளின் முயற்சி அனைத்தும் தோல்வியில் முடியவே தோழி சொன்னது அவளுக்கு நினைவிற்கு வந்தது. உடனே தன் கணவனை பார்த்து, என்னங்க, நாம ஹனிமூன் போகலாமா என்று கேட்டதும் குருமூர்த்தி, ஹனிமூனுக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா? குறைந்தது ஐம்பதாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரை செலவாகும். எதுக்கு இந்த தண்ட செலவெல்லாம்? அந்த பணம் இருந்தா ஏதாவது எஃப்டியில போட்டு வைக்கலாம். அது நமக்கு பிற்காலத்தில் உதவும் இல்லையா? அதனால எப்பவுமே பணத்தை அனாவசியமா செலவு செய்யணும்னு நினைக்காத. மூளையை பயன்படுத்தி எப்படி பணத்தை சேமிக்கலாம்னு யோசி என்று கூறியதும் இதற்கு மேல் தன் கணவனிடம் பேசி எதுவும் பிரயோஜனம் இல்லை என்று புரிந்து கொண்டவள் அதன் பின் எதுவும் பேசாமல் அவனை கடந்து செல்ல முயற்சி செய்தாள். அன்று கடிகாரத்தின் சத்தம் கேட்க தன் கணவனுக்காக ஆசையாக தான் வாங்கி வந்த பரிசை ஒரு கையிலும் மற்றொரு கையில் பிறந்த நாள் கேக்கையும் வைத்துக்கொண்டு பாடல் பாட தூக்கத்திலிருந்து விழித்தவன் கண்ணை கசக்கிக் கொண்டு கண்கள் கூச மெழுகுத்திரியின் ஒளியை பார்த்ததும், என்ன இது? நான் என்ன ஸ்கூல் படிக்கிற பையனா? கிஃப்ட் வாங்கி கொடுக்கிற ரேவதி, நல்லா தூங்கிட்டு இருந்தேன், தூக்கமே போச்சு. இனிமே எனக்கு தூக்கமே வராது. கிஃப்ட் வாங்கின காசுக்கு இதை பத்திரமா எடுத்து வச்சிருந்தா ஏதாவது அவசர தேவைக்கு பயன்படும் இல்லையா என்று சொன்னதும் தனது கடைசி முயற்சியும் தோல்வியில் முடிவடைந்ததை நினைத்து அவள் கண்களில் இருந்து இரத்த கண்ணீர் சிந்தினாள். தன் தந்தையை போன்றே தான் பேசுவதை தன் கணவனும் காது கொடுத்து கேட்க விரும்பாததை எண்ணி எண்ணி ஒவ்வொரு நாளும் தன் மனதிற்குள் அழுது புலம்பினாள். இதனால் கணவன் மனைவி இடையே இடைவெளி அதிகமானது. தன்னை அறியாமலேயே தன் கணவனின் மீது வெறுப்பை வளர்த்து கொண்டாள். மறுநாள் காலை காசி பயணத்தை முடித்துவிட்டு நேராக வீட்டிற்கு வந்த தந்தை பட்டாபி அவரது அறைக்கு சென்று பார்த்தபோது அங்கே ஓடிக்கொண்டிருந்த ஏசியை பார்த்ததும், பாரு, ஏசியை போட்டுட்டு கதவை கூட லாக் பண்ணாம போயிருக்கா. இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. ரேவதி, ரேவதி என்று மீண்டும் அழைக்க படியில் இருந்து கீழே இறங்கிய ரேவதியை பார்த்ததும், ஏசி போட்டா கதவை லாக் பண்ணணும் கூட உனக்கு தெரியாதா? கரண்ட் பில் யார் கட்டுறது? எவ்வளவு நேரம் ஏசி வெளியே போனுச்சோ தெரியல. கரண்ட் பில் எவ்வளவு ஆகும் தெரியுமா? பணத்தை பத்தின சிந்தனை கொஞ்சமாவது உனக்கு இருக்கா? கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே இல்லை என்று கூறியவுடன் கோபமான மகள் ரேவதி, ஊர்ல இருந்து வந்ததும் வராததுமா என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டீங்களா என்று கோபமாக பேசிவிட்டு கதவை படார் என்று சாத்திவிட்டு தன் அறைக்குள் சென்றாள். அதனை கவனித்த குருமூர்த்தி எதுவும் பேசாமல் அவர்கள் இருவரையும் அங்கிருந்து கடந்து சென்றார். பிறகு சோஃபாவில் அமர்ந்தபடி கைபேசியில் பாடல் கேட்டுக்கொண்டிருந்த தன் மகள் ரேவதியை பார்த்து தந்தை பட்டாபி, நான் வந்ததுல இருந்து நீ என்கிட்ட எதுவும் பேச மாட்டேங்கிற, காலையில அப்பா உன்னை திட்டிட்டேன்னு அப்பா மேல ஏதாவது கோபமா என்று கேட்டதும் உடனே ரேவதி, சொன்னா மட்டும் உங்களுக்கு புரியவா போகுது? என்னம்மா என்ன சொல்ற? எதுவா இருந்தாலும் மனசை திறந்து வெளிப்படையா பேசு, நீ எதுவும் சொல்லாம எனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டதும் மீண்டும் ரேவதி, ஆமா சொன்னா மட்டும் நீங்க புரியவா போறீங்க? இப்படி பொடி வைத்து எல்லாம் பேசாத, எதுவா இருந்தாலும் முகத்துக்கு நேரா வெளிப்படையா பேசு என்று மீண்டும் குருமூர்த்தி கேட்க, இத்தனை நாட்களாக தன் மனபாரத்தை யாரிடம் கொட்டி தீர்ப்பது என்று தெரியாத மகள் ரேவதி கண்களில் கண்ணீர் வடிக்க, நானும் எதுவும் சொல்லக்கூடாது என்றுதான் வாயை மூடிட்டு இருக்கேன். ஆனா இந்த வீட்ல யார் அதை புரிஞ்சுக்கிறா? என்ன பேசுற? ஏன் இப்போ உன் கண்ணுல இருந்து கண்ணீர் வருது என்று குருமூர்த்தி படபடக்க, நீங்க மாப்பிள்ளைன்னு ஒருத்தரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறீங்களே, அவரால தான் எனக்கு எல்லா பிரச்சனையும். யாரு? குருமூர்த்தியா? அவர்தான் தங்கமான பையனாச்சே, ரொம்ப பொறுப்பான ஆளு கூட, அவனால உனக்கு என்னமா பிரச்சனை என்று கேட்டதும், உங்க மாப்பிள்ளைக்கு ஒரு மனைவியோட அன்பை எப்படி புரிஞ்சுக்கணும்னு கொஞ்சம் கூட தெரியல. ஒரு கணவனுக்கான பேசிக் குவாலிஃபிகேஷன் கூட நீங்க கூட்டிட்டு வந்த மாப்பிள்ளை கிட்ட இல்ல. நானும் அவரும் வெளியே கை கோர்த்து நடந்து போனா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? வரும்போது ரெண்டு அடி தள்ளி நடான்னு சொல்றாரு. நான் என்ன அவரோட பொண்டாட்டி தானே? அவரை கட்டிக்கிட்டு வந்தவ தானே? நான் என்ன அவரோட கள்ளக்காதலியா? யாரும் பாத்துருவாங்களோன்னு நினைச்சு பயந்து பயந்து போக, எனக்கும் மத்த பொண்ணுங்க மாதிரி என் புருஷன் கை கோர்த்து நடக்கணும்னு ஆசை இருக்காதா? இது மட்டுமா? அவரோட பிறந்த நாளுக்கு எவ்வளவு ஆசையா எத்தனை கடை ஏறி இறங்கி பார்த்து பார்த்து அவருக்காக ஒரு கிஃப்ட் வாங்கி வந்தேன் தெரியுமா? ஆனா அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம எதுக்கு காசை தேவையில்லாம செலவு செய்யற, இதை சேர்த்து வைக்க வேண்டியதானேன்னு சொல்றாரு. ஆசையா ஒரு ஹோட்டலுக்கு போகணும்னு சொன்னா கூட ஹோட்டலுக்கு போய் எதுக்கு சாப்பிடணும்? ஹோட்டல்ல கொஞ்சம் கூட ஹைஜீனிக் இருக்காது, எல்லா சாப்பாட்டிலும் கெமிக்கல் கலந்துருக்கும், அது சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதி. வீட்டில தான் மாவு இருக்கே, உனக்கு வேணும்னா ரெண்டு தோசையை ஊத்தி சாப்பிட வேண்டியதானேன்னு சொல்றாரு. ஏன் யாருமே ஹோட்டல் போய் சாப்பிடுவதே இல்லையா? சின்ன வயசுல என் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும்போது அவங்க அப்பா அம்மா அவங்க கூட ஆசை ஆசையா பேசுறத பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு ஏக்கமா இருக்கும் தெரியுமா?
எங்க அப்பாவும் உனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு காது கொடுத்து நம்ம சொல்ல வரதை கேட்க மாட்டாரா என்று எத்தனையோ நாள் அதை பார்த்து நான் ஏங்கியிருக்கேன். ஆனா என்ன செய்ய, கடவுள்கிட்ட நான் எவ்வளவுதான் முறையிட்டும் அவர் நான் சொன்னதை கேட்கல போல. கேட்டிருந்தா சின்ன வயசுலேயே என் அம்மாவை என்கிட்ட இருந்து பிரிச்சிருப்பாரா? எங்க அம்மா மட்டும் உயிரோட இருந்திருந்தா என்னை விட இத்தனை வயசு பெரியவருக்கு என்னை கல்யாணம் செஞ்சு தர ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாங்களா? நீங்க சொன்னது எல்லாம் சரிதான்ப்பா. என் புருஷனும் நீங்களும் ஒண்ணுதான். உங்களுக்கும் அவருக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்திருப்பீங்களோ அப்படிதான் அவர் இப்போ இருக்காரு. எப்படிப்பட்ட ஒருத்தர் என் வாழ்க்கையில வந்துடக்கூடாதுன்னு நான் நினைச்சனோ அப்படிப்பட்ட ஒருத்தரையே அந்த ஆண்டவன் என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டான். இந்த ஒரு மாசமே என்னால் அவர் கூட காலம் தள்ள முடியல. இன்னும் எப்படிதான் வாழ்நாள் முழுக்க அவர் கூட சேர்ந்து வாழ போறேனோ தெரியல. நீங்க நிம்மதியா சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு முக்கியம் உங்க சந்தோஷம் மட்டும்தானே. நான் சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க நினைச்சிருந்தா நான் சொல்ல வரத காது கொடுத்து கேட்டிருப்பீங்களே என்று அவள் சொன்னதும் பட்டாபியின் மனம் கலங்கி போனது. தன் மகளுக்கு சரியான ஒரு துணையை தேர்வு செய்துவிட்டோம் என்ற மகிழ்ச்சியில் காசிக்கு சென்ற பட்டாபிக்கு அவளின் பேச்சு திருப்பு முனையாக அமைந்தது. ரேவதி தன் தந்தையிடம் தன் வாழ்க்கை பறிபோய்விட்டதே என்று கண்ணீர் மல்க கூறிய வார்த்தைகள் அனைத்தும் வெளியே நின்று அதனை கேட்டுக்கொண்டிருந்த கணவன் குருமூர்த்தியின் இதயத்தை இரண்டாக உடைத்தது. இருவரின் முகத்தையும் எதிர்கொண்டு பார்க்க முடியாத குருமூர்த்தி மீண்டும் தனது அலுவலகத்திற்கு சென்றார். ஆனால் அங்கே தன் மனைவி பேசிய வார்த்தைகள் அனைத்தும் அவர் காதில் ஒலித்து கொண்டே இருந்த காரணத்தினால் அவரால் அங்கு எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாமல் போனது. அந்நேரம் அங்கே வந்த நண்பன் சந்திரனை பார்த்ததும், இந்த ஃபைலை ஒரு கையெழுத்து போடணும் சார் என்று சந்திரன் கேட்க, அதை கொஞ்சம் அந்த பக்கமா வைப்பா என்று மெல்லிய குரலில் குருமூர்த்தி கூற, சந்திரனை பார்த்து, சந்திரா, நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். சொல்லுங்க சார். இங்க வேண்டாம், வேற எங்கேயாவது போய் தனியா பேசலாம் என்று அவரை அழைத்து கொண்டு வெளியே சென்றார். குருமூர்த்தியின் கதையை முழுமையாக கேட்ட பின்பு சந்திரன், இந்த காலத்துல கல்யாணம் செய்ய பொண்ணு கிடைக்காம ஒவ்வொரு பையனும் திண்டாடுவது இருக்கே, அப்பப்பப்பா. ஆனா உனக்கு என்ன அப்படியா? எவ்வளவு அழகான பொண்ணு அவ, அதுலயும் உன்னை விட பதினஞ்சு வயசு சின்ன பொண்ணு. இப்படிப்பட்ட பொண்ணை உனக்கு கல்யாணம் செஞ்சு கொடுத்தாரே உங்க மாமனாரு, அவரை சொல்லணும். ஆமா, நீங்க ஆபீஸ்ல இருக்கிற மாதிரி தான் வீட்லயும் இருப்பீங்களா? ஆமா என்று குருமூர்த்தி சொன்னதும், போச்சுடா. ஆமா, கணவன் மனைவினா என்ன என்று சந்திரன் கேட்க, கணவன் மனைவி என்றால் ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறதுதான். அடா, கொஞ்சம் நிறுத்துறியா? நீ இன்னும் எந்த காலத்துல இருக்க? இங்க பாரு, உன் மனைவிக்கு பிடிச்ச கலர் என்னன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. அட்லீஸ்ட் பிடிச்ச உணவாவது என்னன்னு தெரியுமா? தெரியாது. சரி, அவங்களுக்கு சேலை பிடிக்குமா, சுடிதார் பிடிக்குமா? எனக்கு எதுவும் தெரியாது. உன்னோட மனைவிக்கு ஒரு உம்மாவாவது கொடுத்திருக்கியா? குருமூர்த்தி மௌனம் தாங்கியதும், அதுவும் இல்லையா? இல்லை இல்ல, அதெல்லாம் உண்டு என்று குருமூர்த்தி சொல்ல உடனே சந்திரன், இது எல்லாம் கரெக்டா பண்ண, ஆனா பொண்டாட்டியை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு மட்டும் கத்துக்காத.
என்னடா நீ, எனக்கு தான் ஒன்றும் புரியலேன்னு சொல்லி நான் உன்கிட்ட கேட்டா நீ ஏன் இப்படி பேசுறியே? இங்க பாருடா, இந்த ஆம்பளைகளுக்கெல்லாம் ஒரு வரட்டு கௌரவம் இருக்கும். பொண்டாட்டி நமக்காக தான் புதுசா ஒரு புடவை எடுத்து அவங்கள அலங்காரம் பண்ணிட்டு நம்ம முன்னாடி வந்து நிப்பாங்க. ஆனா நீ பார்க்க அவ்வளவு அழகா இருக்க, இந்த புடவை உனக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னா நம்ம வாயில உள்ள முத்தா உதிர்ந்துரும். ஆனா ஒருத்தரும் அப்படி சொல்ல மாட்டோம். அவங்க நமக்காக போடுற எஃபோர்ட்டை கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டோம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. உன்னோட மனைவி ஒரு புதுசா புடவையோ சுடிதாரோ போட்டு வந்தா, இந்த கலர் உனக்கு ரொம்ப எடுப்பா இருக்கு, இதுல நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு நாம அவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும். அது மட்டும் இல்ல, சில நேரம் இந்த சோசியல் மீடியா அது இதுன்னு இப்ப இருக்கிற பொண்ணு இப்ப இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் அதுல கொஞ்சம் ரொம்பவே பிஸியா இருப்பாங்க. நீ என்னடா சொல்ற, இந்த ரீல்ஸ் எடுக்கிறது இது மாதிரி சொல்றியா என்று குருமூர்த்தி மீண்டும் கேட்க, ஆமாடா, நமக்கு பிடிக்கலைன்னா கூட அவங்க கேட்ட உடனே முகத்தில் அடிச்ச மாதிரி பிடிக்கலேன்னு சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு முறையோ ரெண்டு முறையோ அவங்க கூட சேர்ந்து நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிறகு பீரியட்ஸ் வரும்போது அவங்க ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னா போய் வாங்கி கொடுக்கணும். அதை விட்டுட்டு இதையெல்லாம் போய் நீ வாங்கிக்க தெரியாதா, நீயே கடைக்கு போய் வாங்கிக்க வேண்டியது தானே, எதுக்கு இதுக்காக கடைக்கு என்ன அனுப்புற, அப்படியெல்லாம் நாம கேட்கக்கூடாது. அந்த நேரம் அவங்க உடல் பலவீனமா இருப்பாங்க. அதனால எப்பவுமே வீட்டில் சாப்பிட்ற நாம அன்றைக்கு ஒரு நாள் ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். அதுவே நமக்கு பிடிக்கலைன்னா நாமே அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கலாம். சில நேரம் இதுல கூட ஆண்கள் ரொம்ப கௌரவம் பார்ப்பாங்க, இவளுக்கு போய் நாம சமைச்சு கொடுக்கணுமான்னு. ஆனா ஒவ்வொரு நாளும் மூன்று வேளையும் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் நம்ம மேல இருக்கிற அன்பினாலும் அக்கறையினாலும் நம்ம மனைவி நமக்கு செய்யறத நாம ஒரு நொடி நினைத்து பார்த்தாலே போதும். இது எல்லாம் தன்னால நடக்கும். இது எல்லா கணவன் மனைவி இருவருக்கும் இடையே இருக்கிற அன்பை அதிகப்படுத்துமே தவிர என்றைக்குமே குறைக்காது. அது மட்டும் இல்லடா, கணவன் மனைவிக்கு இடையே வர்ற சண்டை அதை நாம் எப்படி ஹேண்டில் பண்றோம் என்கிற விதத்தை பொறுத்துதான் கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர அந்நுண்ணியம் என்பது அதிகரிக்கும். நீ முதல்ல உன்னோட மனைவிக்கு ஒரு அழகான ஒரு புடவையும் ஒரு வாட்சையும் வாங்கி பரிசா கொடு. இங்க பாரு குருமூர்த்தி, நீ உன்னோட மெச்சூரிட்டி லெவல்ல இருந்து இறங்கி வந்து ஒரு குழந்தை மாதிரி மாறணும். உன்னோட மனைவி அப்பதான் அவங்க குழந்தை தன்மையை விட்டு மெச்சூரிட்டி லெவலுக்கு வருவாங்க. இது ரெண்டும் ஒரே தருணத்துல நடக்கும்போது இந்த வயசு வித்தியாசம் எல்லாம் காணாமல் போயிடும் என்று கூறியவுடன் குருமூர்த்தி, சரிடா, இனிமே நீ சொன்ன மாதிரியே நான் நடந்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நேராக கடைக்கு சென்றவன் ஒரு பச்சை நிற புடவையையும் ஒரு டைட்டன் வாட்சையும் வாங்கி கொண்டு ஆசையாக தன் மனைவியை பார்க்க தன் வீட்டிற்கு சென்றார். அங்கே மெத்தையின் மீது எப்போதும் போல காதில் ஹெட்செட் அணிந்து கொண்டு பாடல் கேட்டபடி கண்களை மூடி அமர்ந்திருந்த ரேவதியை பார்த்ததும், பிஹெச்டிக்கு அப்ளிகேஷன் போட்டாச்சா ரேவதி என்று கேட்க மீண்டும் கோபமான ரேவதி, பொண்டாட்டி கிட்ட பேச வேற எதுவும் இல்லையா, எப்ப பாரு பிஹெச்டிக்கு அப்ளிகேஷன் போட்டாச்சா என்று கேட்க வேண்டியது, இல்ல பக்கம் பக்கமா உபதேசம் பண்ண வேண்டியது, வர வர இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கல என்று கைபேசியை மெத்தையின் மீது தூக்கி எறிந்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அவளின் அந்த செயல் அவனின் மனதை நொறுக்கியது.
என்ன செய்வது என்று அறியாத குருமூர்த்தி தான் வாங்கி வந்த அந்த பரிசை மெத்தையின் மீது வைத்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். சிறிது நேரத்திற்கு பின்பு கைபேசியின் சத்தம் கேட்டு தன் அறைக்குள் நுழைந்த ரேவதி அங்கே பச்சை நிற புடவையையும் டைட்டன் வாட்சையும் அருகே சாரி என்று எழுதியிருந்த கடிதத்தையும் பார்த்ததும் அவள் மனம் கலங்கி போனது. நேராக தன் கணவனை பார்க்க சென்ற ரேவதி, என்னங்க இது எல்லாம் நீங்க எனக்காக வாங்கினதா? உனக்காக தான் நான் வாங்கினேன் ரேவதி. ஆனா அதை உன்கிட்ட எப்படி கொடுக்கணும்னு எனக்கு தெரியல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீ உங்க அப்பா கிட்ட பேசினதை நான் கேட்டேன். அப்பதான் நான் உனக்கு எவ்வளவு போரடிச்சிருக்கேன்னு எனக்கே புரிஞ்சுது. இத்தனை நாளா உன் மனசை புரிஞ்சுக்காம நடந்துக்கிட்டேன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. ஆனா இது எதையும் நான் தெரிஞ்சு செய்யல ரேவதி. எனக்கு வயசு பனிரெண்டு இருக்கும்போதே எங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பணத்துக்காக நான் நிறைய கஷ்டப்பட்டு இருக்கேன். இரவு பகல் பார்க்காம கஷ்டப்பட்டு படிச்சதால தான் இன்றைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன். அது மட்டும் இல்லை, எனக்கு இதையெல்லாம் எடுத்து சொல்ல நண்பர்கள் என்று யாரும் கிடையாது. அதனால உன்கிட்ட எப்படி பேசணும் என்று கூட எனக்கு தெரியல. நீ எனக்கு தர ஒவ்வொரு அன்பையும் எப்படி புரிஞ்சுக்கணும்னு தெரியாம நான் அதை உதாசனப்படுத்திருக்கேன். அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமே உன்னோட மனசுல உனக்கு என்ன தோணுதோ அதை நீ வெளிப்படையா என்கிட்ட பேசலாம். எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுப்பியா ரேவதி என்று கேட்டவுடன் அவளின் கண்களிலிருந்து அவளை அறியாமல் கண்ணீர் வரத் தொடங்கியது. தன் கணவனின் மனதை காயப்படுத்தி விட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியில் சூழ்நிலை கைதியாக நின்ற அவள் கண்களில் கண்ணீர் வடிய, எங்க அப்பா உங்களை இவர்தான் உன் மாப்பிள்ளைன்னு சொன்னபோது உண்மையா எனக்கு உங்களை பிடிக்கல. ஆனா திருமணமான அடுத்த நொடியே எனக்கு நீங்க தான் உலகம்னு உங்க மேல நான் காதலை வளர்த்துக்க ஆரம்பிச்சேன். ஆனா என்கிட்டயும் பிரச்சனை இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இல்லை என்று தெரிஞ்சும் கூட அன்னைக்கு நான் ரீல்ஸ் எடுக்க உங்களை வற்புறுத்திருக்க கூடாது. என்னை மன்னிச்சிருங்க. இனிமே எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு செய்யலாம் என்று சொல்லிக்கொண்டே ஓடி வந்து தன் கணவனை கட்டிக்கொண்டாள். பொதுவாக அதிக வயது வித்தியாசத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளும் போது இருவருக்கும் இடையே பல வேற்றுமைகள் காணப்படுவது இயல்பு. அதில் சிந்திப்பதிலிருந்து பேசும் முறை வரை பல வித்தியாசங்களை இருவருக்கும் இடையே நாம் பார்த்திருக்கக்கூடும். பொதுவாக அதிக வயது வித்தியாசத்தில் கணவன்மார்கள் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும் போது தன் மனைவியிடம் சேமிப்பு முறையை சற்று அழுத்தத்துடன் கூறுவதை பல நேரம் பல மனைவிமார்கள் ஒரு குறையாக சொல்வது உண்டு. ஆனால் அது ஒன்றும் தவறு கிடையாது. அதே சமயத்தில் கணவன் மனைவி என்று ஆன பின்பு தன் துணைவர் அல்லது துணைவியின் ஆசையை தேவையை புரிந்து கொண்டு அதை நிறைவேற்றுவதற்கான தன்னால் முடிந்த முயற்சியை செய்வதிலும் அக்கறை காட்ட வேண்டுமே தவிர அதிலும் சேமிப்பு முறையை கொண்டு வந்து பொருத்துவது என்பது மிகவும் தவறு. அது மட்டுமல்லாமல் இன்றைய காலத்து பெண்களில் பெரும்பாலானவர்கள் சமூக வலைத்தளங்களில் தன் நண்பர்கள் மற்றும் நண்பர்களின் குடும்பங்கள் சேர்ந்து வீடியோக்களை பதிவிடும்போது அதை பார்த்து வளர்ந்த சமூகமானது தானும் தன் கணவருடன் சேர்ந்து அதே போன்று வீடியோக்களை சமூக வலைத்தளங்களில் பதிவிட வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு வருவது இயல்பு. அது கணவன்மார்களுக்கு விருப்பம் இல்லாத சமயங்களில் தன் மனைவிமார்களுக்கு புரிகின்ற விதத்தில் எடுத்து சொல்ல வேண்டுமே தவிர பக்கத்திலேயே முட்டுக்கட்டை போடுவது என்பது தவறு.
இருவருக்கும் இடையே எது தேவை, எது தேவையில்லை, சேமிப்பு முறைகளை எப்படி செய்யலாம் என்று தங்களுக்கென்று நேரம் ஒதுக்கி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு தங்கள் தேவையை வெளிப்படுத்தும் போதுதான் அதிக வயது வித்தியாசத்தில் திருமணம் செய்து கொள்கின்ற ஒரு ஆண் பெண்ணுக்கு இடையே திருமண வாழ்க்கையானது வலுப்பெறும். அதிக வயது வித்தியாசத்தில் திருமணம் செய்து கொள்ளும் ஒரு ஆண் மற்றும் பெண்ணுக்கு நீங்கள் கொடுக்கும் அறிவுரை என்ன? இன்றைய சூழலில் இது சாத்தியமா என்பதை மறக்காமல் கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.